ஹாய் நண்பா நண்பீஸ், கோடை விடுமுறை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ இப்போ டுவெல்த்துக்கு ப்ளஸ் ஒனுக்குலாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எஸ்எல்சிக்கு வந்து இந்த மாதம் எண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு ஆனுவல் எக்ஸாமும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆனுவல் எக்ஸாம் வந்து ஏப்ரல் நைன்த்துலேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கு ஆனுவல் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எயித்துலேருந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு பார்த்தா டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து எக்ஸாம் முடிவடைய போகுது. லெவன்த்துக்கு வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன், டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஃபிஃப்டீன் தான் எக்ஸாம் முடிவடைய போகுது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்ச மறுநாள் இருந்தே வந்து கோடை விடுமுறை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்தே கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துலேருந்து கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆயிரும். டென்த் எக்ஸாம் முடித்தவங்களுக்கு ஏப்ரல் பதினாறுலேருந்தே கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆயிரும். லெவன்த்து முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி எட்டுலேருந்தே கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வாட்டி ஸ்கூல்ஸ் எப்போ ரீஓப்பன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னா ஜூன் ரெண்டே ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தால் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் கண்டிப்பாக போஸ்ட்பாண்ட் ஆகும். லாஸ்ட் இயரும் அப்படி தான் ஆச்சு. ஆனால் இந்த இயர் பார்த்தீங்கன்னா கோடை வெயில் தாக்கம் லாஸ்ட் இயரை விட அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங்கும் போஸ்ட்பாண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் ரெண்டு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அநேகமாக ஜூன் நைன்த்து தான் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் அந்த மே மாதம் இருபது தேதிக்கு மேலே தான் தெரிய வரும் கரெக்டான டேட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா வந்து லாஸ்ட் மினிட்ல தான் வந்து வெயிலின் தாக்கம் பொறுத்து ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து போஸ்ட்பான் பண்ணுவாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.